காலையிலே வயல் சைடு போயிட்டு வருவோம், நேச்சரை ரசிச்சுட்டு வருவோம் அப்படின்னு போயிருந்தேன். வீட்டில் ஃபோன் பண்ணி மீன் எடுத்துகிட்டு வந்திருக்கு வா சாப்பிட வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. போய் பார்த்தா அதுக்குள்ளேயே மசாலாலாம் போட்டு வச்சுட்டாங்க. அதனால் என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலை. சரி அதையிலேருந்தே அப்படியே ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு மீன் அப்படியே நல்லா காய வச்சுருந்தாங்க. அப்போ தான் நல்லா மீன் வறுக்க வரும். அதே டயத்தில் பானையில் சோறையும் போட்டு விட்டு ஆக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விறகு அடுப்புல தான் நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இப்போ விறகெல்லாம் மழை காலம்னால உள்ளே சேஃப்டி பண்ணி வச்சுருப்போம். அதே டயத்தில் மீனும் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு. இன்னும் விட்டால் மீன்லாம் கரைஞ்சி மீன் குழம்பு போக மீன் கிரேவியாக மாறிடுமோன்னு எனக்கு தோணுச்சு. அம்மா மீன் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, இறக்கிடுவோமான்னு கேட்டேன். கொதிச்சிருச்சுன்னா இறக்கிடுவோம் அப்படின்னாங்க. சரி மீன் அப்படியே வறுத்துருவோம். ஏன்னா மீன் குழம்புல உள்ள மீனை மட்டும் சாப்பிட முடியாது, அதில் மண்டை தான் போட்டு வச்சுருப்போம். அதனால் வறுக்கிறதுக்கு எனக்குன்னு ஒரு மூணு மீனை வறுத்தாச்சு. அடுத்து எங்கள் அம்மா வறுக்கும் போதே எச்சி அப்படியே நாக்கில் ஊறுனுச்சு. சரின்னு சொல்லிட்டு வறுத்து நல்லா வறுத்துட்டு எண்ணெயை ஊற்றி எடுத்து வச்சாச்சு. சாதத்தை போட்டு அதில் ரெண்டு மண்டையை தூக்கி தட்டில் அந்த குழம்பு மேலேயே போட்டு விட்டுட்டு அப்படியே எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்த்தாலும் இருக்காது. அதை பிக்கும் போதே அப்படியே மீன் அப்படியே சத உதிர்ற அளவுக்கு அந்தளவுக்கு வெந்திருந்துச்சு. என்ன தான் வெளியில் நம்ம ருசியாக சாப்பிட்டாலுமே வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி வராது. ஏன்னா வெளியில் பல மசாலா டேஸ்ட்டுக்காக கலப்பாங்க, அஜினோமோட்டோ அது இதுன்னு நிறையா சேர்ப்பாங்க. நம்ம வீட்டு பக்குவம் மாதிரி வெளியில் வராது. எவ்வளோ காஸ்ட்லியாக வெளியில் சாப்பிட்டாலும் மன நிம்மதியாக வீட்டில் உட்காந்து சாப்பிட்ற அந்த டேஸ்ட்டே வேறு. இது வீட்டில் நம்ம சமைச்சு சாப்பிட்றவங்களுக்கு தான் நல்லா தெரியும். ஏன்னா வெளியில் நம்ம எங்கேயோ எங்கேயோ போய் சாப்பிட்ருக்கோம் டேஸ்ட்டாக. வீட்டில் உள்ள மன திருப்தியான அந்த சாப்பாடு எங்கேயுமே கிடைக்காது. உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் வீட்டில் இருக்கா? இன்றைக்குமே நான் வெளியில் போகிறப்பெல்லாம் மிஸ் பண்ணுற ஒரே விஷயம் வீட்டில் சமைக்கிறத சாப்பிட்றது தான். அது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.